உப்பு நெல்லிக்காய் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ வந்து ஒரு அகலமான பாத்திரத்தில் நான் தண்ணி ஊற்றிக்கிட்டேன். நல்லா ரெண்டு கிளாஸ் தண்ணி அளவு ஊற்றிக்கோங்க. உப்பு போட்டுக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் உப்பு போட்டுக்கோங்க. இப்போ இது ரெண்டும் வந்து உப்பு நல்லா கரையணும். கரைஞ்சிட்டு தண்ணி வந்து கொஞ்சம் நல்லா கொதித்தன்மை வரணும். தண்ணி கொதித்த உடனே பார்த்தீங்கன்னா பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக கொதிச்சிட்ருக்கு. இந்த மாதிரி நல்லா கொதித்த உடனேயும் நெல்லிக்காய் நல்லா நாட்டு நெல்லிக்காங்க. இந்த நெல்லிக்காவை நல்லா சுத்தம் பண்ணி தொடச்சிட்டு நம்ம வந்து லைட்டாக கீரல் போட்டுக்க போகிறோம். அந்த கோட்டு மேலேயே வந்து நீல வாக்கில் வந்து கீறிக்கோங்க. கீறிட்டு நான் எல்லா நெல்லிக்காவையும் இதே மாதிரி கீறி எடுத்துக்கோங்க. அப் அப்படி எடுத்த நெல்லிக்காவை பார்த்தீங்கன்னா இப்போ கொதிச்சிட்டு இருக்க தண்ணியில் வந்து நம்ம ஒவ்வொன்றா போட்டுக்க போகிறோம். இந்த மாதிரி நெல்லிக்காய் ஃபுல்லாக ஆட் பண்ணிடுங்க. ஆட் பண்ணிவிட்டு நம்ம என்ன பண்ணுறோன்னா இந்த நெல்லிக்காய் வந்து ஒரு அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே வந்து இதை கொதிக்க விடுங்க. இந்த தண்ணியில், உப்பு தண்ணியில் ரொம்ப வேணாம், லைட்டாக ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு கம்மியாக கொதிக்க விடுங்க. இப்போ பச்சை மிளகா வந்து நான் சேர்க்க போகிறேன். ஒரு நாலு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். ஒரு ஏழுலேருந்து ஆறு பச்சை மிளகா வரைக்கும் நம்ம சேர்க்கலாம். ஆறுலேருந்து ஏழு கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க, நல்லா காரம் வேணும்னா. இப்போ பச்சை மிளகா சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே இதை வந்து அமர்த்திடுங்க. அடுப்பை அமர்த்திட்டு இதை தனியாக எடுத்து வச்சு நல்லா ஆற வச்சுருங்க. ஆற வச்சதுக்கப்புறம் ஒரு நல்ல கண்ணாடி ஜாரை வந்து சுத்தம் பண்ணிவிட்டு இப்போ நம்ம நெல்லிக்காவை மட்டும் ஃபஸ்ட்டு போட்டுக்கிறோம். ஆறுன நெல்லிக்காவை தான் போடணும். நல்லா ஆற விட்டுருங்க. இப்போ நெல்லிக்காவையும் பச்சை மிளகாவையும் ஒவ்வொன்றா சேர்த்துக்கிறோம். சேர்த்துட்டு அந்த உப்பு கரைசல் தண்ணியை வந்து நெல்லிக்காய் வந்து ஃபுல்லாக முங்குற அளவு நம்ம வந்து சேர்க்கணும். வேஸ்ட் பண்ணாதீங்க தண்ணியை. ஃபுல்லாக வந்துட்டு பாருங்கள், நெல்லிக்காய்க்கும் மேலே அந்த ஜாருக்கு கொஞ்சோண்டு கம்மியாக இருக்கிற அளவு ஃபுல்லாக சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நான் வந்து எலுமிச்சம்பழம் அரை எலுமிச்சம்பழத்தை வந்து சாறு பிழிஞ்சு விட போகிறேன் மேலாப்பில். அப்படின்னா உங்களுக்கு இதோட டைம் வந்து நல்லா கிடைக்கும் உங்களுக்கு. புழிஞ்சிட்டு இதை வந்து ஜாரில் மூடி போட்டுருங்க. ஒரு ரெண்டுலேருந்து மூணு நாள் வெளியில் வச்சுட்டு இது நல்லா வந்து மூணு நாள் வெளியில் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுட்டு தேவையானப்ப எடுத்து சாப்பிட்டுக்கோங்க. நம்ம உப்பு நெல்லிக்காய் ரெடி.